நாங்கள் தோட்ட தொழிலாளிகள் சார்பாக சின்னம்மாவுக்கு வந்து நாங்கள் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம். அவங்க வந்து என்றைக்குமே நோய் நொடி இல்லாமல் நீடோடி நீடோடி பல்லாண்டு கால வாழ்க என்று அம்மாவை நாங்கள் தோட்ட தொழிலாளிகள் சார்பாக வாழ்த்துக்கிறோம். மீண்டும் அம்மாவுக்கு இன்னொரு கோரிக்கை நாங்கள் வைக்கிறோம். அம்மா வந்து பெரியம்மா மாதிரி முதலமைச்சராக வரணும். அங்கே பிரிஞ்சிருக்கிற கட்சிங்க எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கணும். சேர்த்து அம்மா தலைமையில் வந்து அந்த கட்சி ரெட்டலைங்கிறது சின்னங்கிறது வந்து என்றைக்குமே மறந்துடக்கூடாது. மக்களும் அதை மறக்கக்கூடாது. அவங்களோட இருக்கிற யாருமே மறக்கக்கூடாதுங்கிற அளவுக்கு அந்த ரெட்டலைங்கிற சின்னத்தை கொண்டுக்கிட்டு வரணும். அது சின்னம்மானால மட்டும்தான் முடியும். அதை கொண்டுக்கிட்டு வந்து பெரியம்மாவோட பேரும் புகழும் நிலநாட்டி chinnamma அவங்க வைக்கணும். எல்லா மக்களையும் காப்பாற்றணும். எல்லாரோட சங்கடத்தையும் தீர்க்கிறதுக்கு chinnamma வந்து முதல்வராக வரணும். அது எங்களோட ஆசை.
நம் தோட்ட தொழிலாளி சார்பாக அம்மாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம். அடுத்த தடவை நமக்கு வந்து எலெக்ஷன் வருது. அம்மா வந்து கண்டிப்பாக ரெட்டலை சின்னத்துக்கு முன்னாடி நின்று தேர்தல் வெற்றி பெற்று நமக்கு எல்லாம் வந்து மக்களுக்கு எல்லாமே நல்லபடியாக செய்யணும். அம்மா பெரியம்மா கூட ரொம்ப காலமாக இருந்தாங்க. எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அதை பற்றி எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். மறுக்கையும் எங்கள் chinnamma வரணும், கண்டிப்பாக வரணும்.
தோட்டத்தொழில் சார்பாக அம்மா பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அவங்க நோய் நொடி இல்லாமல் பல்லாண்டு வாழணும்னு இறைவனிடம் வேண்டிக்கிறோம். ஆனால் அம்மா வந்து பெரியம்மா கூட இருந்திருக்காங்க இத்தனை வருஷமாக. அதனால அம்மா வந்து ஆட்சிக்கு வந்தால் எல்லாத்துக்குமே நாட்டுக்கே நல்லது நடக்கும். நான் எல்லா கட்சியும் செதஞ்சிருக்கு, எல்லாம் ஒன்று சேர்ந்து அம்மா ஆட்சிக்கு வந்தால் பெண்களுக்கும் சரி குழந்தைங்களுக்கும் சரி நல்லதே நடக்கும். எங்களுக்கு பல உதவியெல்லாம் கிடைக்கும். அதனால chinnamma வந்து ஆட்சிக்கு வரணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம்.
அம்மா வந்து நம்ம சின்னம்மாவுக்கு வந்துங்க நம்ம நோவு நொடி இல்லாத அம்மா நல்லா இருக்கணும்னு நாங்கள் இறைவனை வேண்டிக்கிறோம். அம்மா வந்து சின்ன பெரிய அம்மா வந்து நம்மளுக்கு எப்படி நம்மளுக்கு என்ன சலுகை எல்லா சலுகையும் செஞ்சாங்க. அதே மாதிரி அம்மா எலெக்ஷனுக்கு வரணுங்க. அம்மாவும் அதே மாதிரி எங்களுக்கு செய்யணும்னு நாங்கள் ஆண்டவரை வேண்டிக்கிறோங்க. அம்மா நல்லா இருக்கணும். எங்களுக்கு எல்லா சலுகையும் அம்மா செய்வாங்க. அம்மா ஜெயிக்கணும். இந்த வருஷம் எலெக்ஷன் நின்று அம்மா ஜெயிக்கணும்னு நாங்கள் இறைவனை வேண்டிக்கிறோங்க.
அம்மா பிறந்த நாளை முன்னிட்டு அம்மா நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக இருக்கணும். கை கால் பலனை கொடுத்து நல்லபடியாக இருக்கணும். ஆட்சியெல்லாம் ரொம்ப குழம்பி போய் கிடக்குது. அம்மா ஆட்சிக்கு வந்து நல்லபடியாக மக்களெல்லாம் இது பண்ணணும். ஆட்சிக்கு நல்லபடியாக வந்து அவங்க நல்ல முறையில் எல்லாத்துக்கும் நல்லது செய்யணும்.
அம்மா வந்து நீடோடி நல்லா இருக்கணும் நாங்கள் வந்து கடவுள் வேண்டிக்கிறோம். அம்மா வந்து நல்லா ஆரோக்கியமாக நல்லா இருந்து அடுத்த வருஷம் எலெக்ஷன் வருது. அம்மா வந்து எல்லாம் பிரிஞ்சிருந்ததை ஒன்று சேர்ந்து மக்களுக்கு வந்து நல்ல திட்டங்கள் வந்து கொண்டு வந்து எங்களுக்கு மக்களுக்கு செய்யணும். நாங்கள் வந்து கடவுளை வந்து வேண்டிக்கிறோம். chinnamma வரணுங்கிறது கடவுளை வந்து நாங்கள் வேண்டிக்கிறோம்.
chinnamma பிறந்த நாள் வாழ்த்துக்களை நாங்கள் தோட்ட தொழிலாளர் சார்பாக வாழ்த்துக்கிறோம். ஆனால் chinnamma இன்னும் நீடோடி வாழ்ந்து எங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்ல இதை செய்யும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். வரப்போகிற எலெக்ஷனில் கூட எல்லாம் கட்சிகள்லாம் சிதறிட்டுருக்கு. அதெல்லாம் ஒன்று திரட்டி அம்மா பெரியம்மா எப்படி எல்லாத்துக்கும் நல்லது செஞ்சாங்களோ அது போல் வரப்போகிற எலெக்ஷனில் ஜெயிச்சு எங்களுக்கும் நல்லது செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தோட்ட தொழிலாளர்கள் சார்பாக நாங்கள் புரட்சித்தாய் chinnamma அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பெரியம்மா வழியில் சின்னம்மாவும் மக்களாகி எங்களுக்கு சிறப்பான வழியில் வாழ்வை மேம்படுத்த வரும் தேர்தலில் வெற்றி பெற்று தமிழகத்துக்கும் தமிழக மக்களுக்கும் சிறப்பான ஆட்சி தர எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறோம்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்களுக்கு கடலூர் மாவட்டம் பண்ருட்டி சட்டமன்ற தொகுதி சார்பாக எங்களுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் தலைமையில் 2026இல் அனைவரும் ஒன்றிணைந்து தேர்தலை சந்தித்து வெற்றி பெற வேண்டும் என்பதே எங்களுடைய நோக்கம். அம்மாவுடைய திட்டங்கள் சில திட்டங்களை திராவிட முன்னேற்ற கழக அரசு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மாணவிகளுக்கு லேப்டாப், சைக்கிள், தாய்மார்களுக்கு இலவச தாலிக்கு தங்கம் போன்ற எண்ணற்ற பல திட்டங்களையும் திராவிட மாடல் அரசு நிறுத்தியுள்ளது. இதை மீண்டும் கொண்டு வர வேண்டுமென்றால் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் தலைமையில் தேர்தலை சந்தித்து வெற்றி பெற்று மீண்டும் அம்மாவுடைய ஆட்சியை chinnamma தலைமையில் கொண்டு வர வேண்டும் என்பதே பண்ருட்டி சட்டமன்ற தொகுதியின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் கழக தொண்டர்கள்.